மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆணையின்படி தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பதினான்கு வகையான பிளாஸ்டிக் பொருளுக்கு தடை ஏற்கனவே நடைமுறையிலே இருக்கிறது. மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் கடம்பூர் ராஜு அவர்கள் குறிப்பிடுவதைப் போல தென் மாவட்டங்களிலே குறிப்பாக கோயில்பட்டி, சிவகாசி, சாத்தூர் இந்த பகுதிகளிலெல்லாம் தீப்பெட்டி தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கு இந்த லைட்டர் என்பது ஒரு மிகப்பெரிய வாழ்வாதார பிரச்சனையாக உருவாக்கியிருப்பதை நாம் அறிவோம். அது குறித்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள், தொழிலாளர்கள் மற்ற எல்லோருமே சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் அண்ணன் அவர்களிடத்திலும், தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர்களிடத்திலும், அதே போல் நம்முடைய தூத்துக்குடி அமைச்சர், சமூக நலத்துறை அமைச்சர் அவர்கள், நம்முடைய வருவாய்த்துறை அமைச்சர்கள் மற்றும் என்னிடத்திலும் அவர்கள் முறையிட்டிருந்தார்கள்.
சபாநாயகர் பேரையும் சேர்த்துக்கிடுங்க, நானும் தந்திருக்கேன்.
ஆ சபாநாயகருக்கு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மொத்த கோரிக்கை உங்களிடத்திலே வருவதைப் போல சபாநாயகர் அவர்களும் அதை அவசியமாக அதை செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இதில் வந்து ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய இந்த சிகரெட் லைட்டர்ஸ், அது கேஸ் நிரப்பப்பட்டிருந்தாலும் சரி, நிரப்பப்படாமல் இருந்தாலும் சரி, இருபது ரூபாய்க்கு கீழே இருக்கக்கூடிய இந்த கேஸ் லைட்டர்ஸ்லாம் இந்த மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். எனவே இதை முற்றிலுமாக தடை செய்வதற்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தன்னுடைய பரிந்துரையை நாம் அளித்திருக்கக்கூடிய கோரிக்கையின் அடிப்படையில் அவர்கள் ஏற்றிருக்கிறார்கள். அந்த பரிந்துரையை இப்போது அரசுக்கும் அளித்திருக்கிறார்கள். அரசினுடைய பரிசீலனையில் அது இப்போது இருக்கிறது. விரைவில் நான் மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே அவருடைய ஒப்புதலை பெற்று மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் ராஜு அவர்கள் கூறியபடி நாம் அதற்கான உரிய நடவடிக்கைகளை அரசு நிச்சயமாக மேற்கொள்ளும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அவசர.